1 சாமுவேல் முதலாம் அதிகாரம் 28 வசனத்தில் சாமுவேல் first chapter verse 28 சாமுவேல் கர்த்தரை பணிந்து கொண்டான் and samuel worshiped the lord சாமுவேல் கர்த்தரை பணிந்து கொண்டான் தமிழ்ல இருக்கு ஆங்கிலத்துல சாமுவேல் கர்த்தரை என்ன பண்ணானா ஆராதித்தான் worship so in english it is worshiped in tamil முதலாம் adhigarathile kartare aaradithan irukke so first chapter mundam adhigaram solude இன்னும் கர்த்தரை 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 தேவனை so a boy worshiped worshiped the the Lord Lord even when when he was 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 young Samuel, Samuel what was the age when you worshiped the Lord? what was the age you அறியவில்லை இந்த சின்ன ஆராதிக்கிற ஒரு பையன் கத்தரை so அம்மா பால் கொடுத்து முடிச்சாங்க

விளையாடிக்கிட்டு பண்ணிட்டு இருந்துச்சு டிட் இட் ப்ளே என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு வாட் டு தி चाइल्ड ஹ அப்போ மூணு வருஷம் அந்த அம்மா வீட்டில் என்ன ட்ரெய்னிங் கொடுத்தா வாட் வாஸ் द ட்ரெய்னிங் தி Mother gave the child கோயில்ல எப்படி இருக்கணும்னு கற்றுக் கொடுத்தா ஷி taught him as to how he ought to behave in society அங்க தாத்தா இருக்காரு கிராண்ட்பாதர் அங்க கிண்டர்கார்டன் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் அங்க இல்ல

இனி என்ன கேஜ் வருமோ தெரியல இனி பிறந்து அடுத்த நாளே கொண்டு போய் விட்டுருவாங்களோ தெரியல கேஜ்ல கொண்டு போய் நீங்க விடுற ஆளுங்க

டெஸ்டன் யூ சில்ட்ரன்ட் சண்டை இந்த பிள்ளைங்கள அமைதியாக அவங்கவுங்களால் வைக்க முடியல ஸோ யூ ஆனால் ஆட் எபிள் டன்ட்ரோலிய சில்ட்ரன் இயர் ஆனால் ஏட் உங்கள் பிள்ளைங்களை கொண்டு அறியாத வயசில் பால் குடிக்கிற வயசில் இவன் இந்த பிள்ளை நீங்கள் என்னெல்லாமோ வச்சு நீங்கள் டைப்பரை கட்டி அதை கட்டிக்கிதை கட்டி ஸ்கூலுக்கு அனுப்புவோம் ஸோ வே இந்த சைல்டு நோஸ் நாட் எனிதிங் யூ ட்ரெஸ் சைல் அன்ஸ் எனக்கு லஞ்சம் கொடுத்து அதுக்கு ஃபீஸ் கட்டி யூ பே த ஃபீஸ் அண்ட் யூ ட்ரெஸ் எம் ஆனால் இந்த பையனை பார்த்தீங்களா ஓட ப திஸ் பாய் ஆள் மறந்த உடனே பணிந்து கொண்டா ஹா ஆஃப் ஹி கோயிட் வீண்ட் ஹீ வீட்டில் கொடுத்தாங்க கோயிலில் எப்படி இருக்கணும் ஹவு ஹி ஹாட் டு பீ இந்த செவ்வ வேளையில் எப்படி இருக்கணும் ஹவு ஹி ஹாட் பீடியூரிங் இல்லை எப்படி இருக்கணும் ஹவு ஹி ஹாட் பீடியூரிங் வாஷிப் என்ன பயத்தோடு சொல்லுவேன் ஐ டெல் யு வித் ஆல்ஃப் நான் அஞ்சு பிள்ளைகள பெற்றேன் ஐ கே பர்ஸ்ட் ஃபை தான் வளர்த்தேன் ஐ ஐ ப்ராத்தமப் எந்த விசுவாசியை சொல்லியிருப்பாங்களா உன் பிள்ளை அப்படி ஓடுறான்

Uh, he served he ministered unto the lord நீங்கள் இரண்டாம் அதிகாரம் 18 வசனத்துல first samuel 2:18 நல்ல சின்ன வயதிலே நல்ல உலக பிரகாரமாக வஸ்திரங்களை உடுத்தி அழகு பார்க்க வேண்டிய வயதிலே அவன் சணல் நூல் வஸ்திரங்களை தரித்தான் in an age where he ought to put on grand dress he put on இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் கர்த்தருக்கு ஊழியம் செய்தான் பணிவிடை செய்தான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் சேமியூல் சு ட்வெண்ட்டி ஒருத்தருடைய சந்நிதியிலேயே வளர்ந்தான் அந்த சைல்ட் சைமியூல் குரூ இந்த ப்ரேசன்ஸ் இப்படி ஒரு பிள்ளை கத்தரை அரியலைன்னு நீங்கள் சொல்ல முடியுமா ஸோ கேன் சச் எ சைல்ட் சை தெரின் இன்றைக்கி பிள்ள ஒரு பிள்ளை இருக்குமான்னா நீங்கள் என்ன சந்தோஷப்பட்டுருப்பீங்க ஸோ இஃப் யூ ஹார் சச் எ சைல்ட்

யூ ஹாஸ் செவனர் சான்சஸ் உங்களுக்கு கூட இப்படி இருக்கலாம் ஈவன் யூ டவா நீங்கள் கூட பெந்தகோஷ குடும்பத்தில் பிறந்ததுனால யூ யூ டீன் அப் அண்ட் அப்பா அம்மா கோயிலுக்கு வர்றதுனால சின்ஸ் யோ மாதன் ஃபாதர் ஹவ் கம்ப்னிட்ஸ் எங்கள் அப்பா அம்மா சொன்னதுனால சின்ஸ் யோ மாதேன் ஃபாதர் ஹவ் அட்வைஸ் அமைதியாக உட்காந்துருக்கலாம் யூ மே பி சீரிய குவாய்ட்டில் பணிந்து கொள்ளலாம் யூ மே பவுண்டோ நீங்கள் வஸ்திரங்களை மாற்றிருக்கலாம் யூ வோட சேஞ்சுக்கான கர்த்தரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்கிறது பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்